கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, உங்களோடு இந்த காணொளியில் உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளியின் நோக்கம் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தில் நாங்கள் செய்கின்ற நல்ல பல செயல்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் இதை உங்களுக்கு அறிவிக்கின்றேன், தெரிவிக்கின்றேன். புனித ஆரோக்கிய மாதா மருத்துவமனையை பற்றி யாரும் அறியாத ஒன்றை உங்கள் அனைவருக்கும் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே நாங்கள் பேராலயத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் மதியம் சுற்றுப்புற கிராமங்களுக்கு ஏறக்குறைய 20 கிராமங்களுக்கு நாங்கள் மதிய உணவு அளிக்கின்றோம். அன்னதானம் என்று கூட அதை சொல்லலாம். குறிப்பாக வயது முதிர்ந்தவர்களுக்கும் உடல் நலம் குறைந்தவர்களுக்கும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் மதியம் ஏறக்குறைய 450 பேருக்கு அன்னதானம் செய்கிறோம். பேராலயத்தின் சார்பாக இந்த அன்னதானம் செய்யப்படுகிறது. அன்னை ஆரோக்கிய மாதா மருத்துவமனையில் நாங்கள் புதிதாக ஒரு சில உபகரணங்களை வைத்து திருப்பயணிகளுக்கும் வேலை நகர் மக்களுக்கும் வேலை நகரை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்கும் செய்து வருகிறோம். ஒன்று, இந்த மருத்துவமனை சிறப்பாக புதுப்பிக்கப்பட்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை ஒத்த அளவிற்கு இதை உருவாக்க வேண்டும் என்று முனைப்போடு செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக டயாலிசிஸ் சென்டர், சிறுநீரகத்திற்கான அந்த சேவையை நாங்கள் செய்கிறோம். ஏறக்குறைய 3 படுக்கைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் 3 பேருக்கு, அப்படி என்றால் 3 முறை 9 பேர் ஒரு நாள் இந்த டயாலிசிஸ் சென்டருக்கு வந்து பயன்பெற்று செல்லலாம். நாங்கள் மிக குறைந்த செலவினங்களையே பெறுகிறோம். காரணம், இதற்காக ஆகின்ற செலவை திருத்தலம் ஏற்றுக்கொண்டாலும் இன்னும் ஒரு சில அத்தியாவசிய தேவைகளுக்காக மிக குறைந்த செலவிலே ஏழை எளியவர்களுக்காக சுற்றுப்புறத்தில் உள்ள மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த டயாலிசிஸ் சென்டரை நாங்கள் குறைந்த செலவிலே செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்கின்ற ரோட்டரி கிளப் நாகை, வேலைநகர், மயிலாடுதுறையில் உள்ள அன்பர்கள் அனைவரும் இதற்காக உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வழியாக நாங்கள் இந்த டயாலிசிஸுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் மெஷின்களையும் வாங்கியிருக்கிறோம். அவர்களுடைய உதவியோடு கூட நாங்கள் எங்களுடைய மருத்துவமனையிலே சுற்றுப்புற கிராம மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே இந்த டயாலிசிஸ் சென்டரை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய திருப்பயணிகள் இனி தைரியமாக இங்கே வரலாம். இங்கே ஒரு டயாலிசிஸ் சென்டர் இருக்கிறது, இதிலே வந்து பயன்பெற முடியும் என்ற எண்ணத்தோடு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுற்றுப்புற மக்களுக்கும் வேலைநகர் மக்களுக்கும் திருப்பயணிகளுக்குமாக இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்பொழுது நாம் அடுத்த அறைக்கு வந்திருக்கிறோம். இது எக்ஸ்ரே மிஷின். இதுவும் டிஜிட்டல் எக்ஸ்ரே. இதில் என்ன சிறப்பு என்றால், ஒரு காலத்தில் நோயாளிகளை இங்கே அழைத்து வந்து அவர்களை படம் பிடிப்பது வழக்கம். ஆனால் இப்பொழுது இது bedside x-ray, bedside digital x-ray என்று சொல்லக்கூடிய ஒரு நவீன கருவியை வைத்து நாங்கள் இந்த எக்ஸ்ரேயை எடுக்கிறோம். அதாவது நீங்கள் பார்க்கின்ற இந்த எக்ஸ்ரே கருவி, இதை அப்படியே எடுத்துக்கொண்டு நோயாளி இருக்கின்ற இடத்திற்கோ அவர் இருக்கின்ற அறைக்கோ அதை எடுத்துச் செல்லலாம். அங்கே சென்று இதை ஒய்ஃபை மூலம், கணினி மூலம் இங்கிருந்தே அதை நிர்வகிக்கலாம், படம் பிடிக்கலாம். படம் பிடித்த பிற்பாடு எந்த விதமான அசம்பாவிதமும் அசௌகரியமும் இல்லாமல் நோயாளியை அங்கேயே விட்டுவிட்டு வெறும் பெட்டியோடு நாங்கள் இங்கே வந்து அதை தேவையானவைகளை இந்த அறையிலே நாம் செய்ய முடியும். ஆகவேதான் இதை bedside x-ray, digital x-ray என்று சொல்லுகிறார்கள். இந்த புதிய நவீன கருவிக்கு உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் சவுத் இந்தியன் பேங்க் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் என்ன சிறப்பு என்றால், இந்த கருவியின் மூலம் ஒய்ஃபை வைத்து செல்போனிலேயே உங்களுடைய டாக்டர் எங்கிருக்கிறாரோ அவருக்கு இதை அனுப்பிவிடலாம். அவர் அங்கிருந்து அதை பார்த்து இப்படி செய்யுங்கள் அப்படி செய்யுங்கள் என்று அங்கிருந்தே அவர் மருத்துவருக்கு அங்கிருந்து அவர் சொல்லித்தரலாம். அவர் சொல்லுகின்ற விதத்திலே இங்கிருக்கின்ற மருத்துவர் அந்த நோய்க்கோ அல்லது எலும்பு முறிவுக்கோ வழி செய்ய முடியும். ஆகவே இது ஒரு மிகவும் அட்வான்ஸ் ஆகிய மிகவும் புதினமான ஒன்றாக இங்கே நாங்கள் வைத்திருக்கிறோம். இது வருகின்ற மக்கள் அனைவருக்கும் எளிமையாக பயன்பட வேண்டும் என்பதற்காக மிக மிக குறைந்த செலவிலே இதை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கிலே நாங்கள் இதை செய்து கொண்டிருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இதையும் காணுகின்ற அனைவரும் இதற்காக, இதனுடைய பயன்பாட்டிற்காக நீங்கள் அனைவரும் சென்று இப்படி இருக்கிறது என்ற இந்த நல்ல செய்தியை எல்லோருக்கும் சொல்லி திருப்பயணிகள் எந்த விதமான பயமும் அச்சமும் இல்லாமல் இங்கே வந்து ஏதாவது ஒன்று நடந்துவிட்டாலும் உடனே அதை பார்க்கக்கூடிய விதத்தில் எல்லாம் இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆபரேஷன் தியேட்டர் இங்கே மிகப்பெரிய அறுவை சிகிச்சைகள் நடத்தாவிட்டாலும் ஆரம்ப கட்டத்திற்கு முதல் உதவிக்கு எதெல்லாம் மிக தேவையோ அவைகளெல்லாம் இங்கே இருப்பதை நாம் காணுகிறோம். ஆகவே இங்கே ஒரு அவசரத்திற்கு ஒரு அறுவை சிகிச்சையை செய்துவிட்டு இவர்களை வேண்டுமென்றால் வேறு பெரிய இடத்திற்கு அழைத்து செல்லலாம், அல்லது இந்த அறுவை சிகிச்சைக்கு தேவையான அனைத்தும் இங்கேயே இருப்பதால் இங்கேயே அறுவை சிகிச்சை செய்து உள்நோயாளியாக ஒரு சில நாட்கள் இருந்துவிட்டு செல்லலாம். உள்நோயாளிகளாக இருக்கக்கூடிய அறைகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள். ஆகவே எல்லா வசதிகளும் இங்கே இருக்கின்றன. இந்த அறுவை சிகிச்சை ஆபரேஷன் தியேட்டருக்கு உதவி செய்தவர்கள் பாம்பேயில் உள்ள மக்கள். திருவாளர் ஆரோக்கியசாமி என்பவர் தலைமையிலே இந்த அறுவை சிகிச்சை உபகரணங்கள் உதவிகளெல்லாம் செய்யப்படுகின்றன. அவரே ஒரு மருத்துவர். அந்த மருத்துவர் மற்றவர்களிடம் உதவி பெற்று இங்கிருக்கின்ற அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே அன்னை திருத்தலத்தில் இவைகளெல்லாம் மக்களால் கொடுக்கப்பட்டவைகளாக இருப்பதால் மக்களுக்காகவே இந்த சேவையை நாங்கள் செய்கிறோம். இதில் மிகவும் குறைந்த கட்டணத்தை மட்டும் செலவினங்களுக்காக நாங்கள் பெற்று இதை செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதிலே மிகவும் திறம் படைத்த மருத்துவர்கள் இங்கே வந்து செல்லுகிறார்கள். நம்முடைய நாகை மெடிக்கல் காலேஜில் வேலை செய்யக்கூடிய தலை சிறந்த பேராசிரியர்கள் இங்கே வந்து நமக்கு உதவி செய்கிறார்கள். ஆகவே இங்கு இருக்கின்ற இந்த மருத்துவர்கள் எல்லாம் எல்லா மருத்துவத்திற்கும் இங்கே மருத்துவர்கள் இருக்கிறார்கள், தலை சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். மிகவும் தாராள உள்ளத்தோடு திருப்பயணிகளுக்காக மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தோடு சேவை செய்யக்கூடிய இங்கு இருக்கின்ற மருத்துவர்கள் அனைவரையும் அதிபர் என்ற விதத்தில், இந்த மருத்துவமனைக்கு பொறுப்பாளர் என்ற விதத்தில் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவர்கள் பணி சிறக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த மருத்துவமனையை பேராலயத்தின் சார்பாக நிர்வகிக்கின்ற புனித அடைக்கல அன்னை அருட்சகோதரிகள் இதன் பொறுப்பாளராக இருக்கிறார்கள். ஆகவே இந்த அடைக்கல அன்னை சபையை சார்ந்த அனைத்து அருட்சகோதரிகளுக்கும், சிறப்பாக இந்த மருத்துவமனையை நிர்வகிக்கின்ற சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மருத்துவமனையை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தலைசிறந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக உயர்த்த வேண்டும் என்பதுதான் எங்களது ஆசை. ஆகவே இதை காணுகின்ற அனைவரும் இந்த எண்ணம் ஈடேற வேண்டும். இந்த அன்னையின் திருத்தலத்திலே ஒரு அருமையான மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் உள்ளது. நாம் அங்கே செல்ல முடியும். ஆத்திர அவசரத்திற்கு என்ன எமர்ஜென்சி எதுவாக இருந்தாலும் அங்கே நாம் நல்ல முறையில் பாதுகாக்கப்படுவோம், மருத்துவம் செய்யப்படுவோம் என்ற எண்ணத்தை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளியை உங்களுக்கு சமர்ப்பித்து இதன் வழியாக அனைவரும் பயன்பெற வேண்டும், இதன் வழியாக அனைவரும் நலம் பெற வேண்டும். அன்னை வேளாங்கண்ணி தாய் இந்த மருத்துவமனையின் பெயரை வைத்திருப்பதால் மருத்துவமனை வழியாக அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தர வேண்டும் என்று வேண்டி விரும்பி உங்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.